அழகான ராங்கிய கோவில் குடிகொண்டு அரசாள வந்த கருப்பன். அழகான ராங்கிய கோவிலுள் குடிகொண்டு அரசாள வந்த கருப்பன். அடியடியின் வாளை போல் எனது குல கோத்திரம் அத்தனையும் காக்கும் கருப்பன். அடியடியின் வாளை போல் எனது குல கோத்திரம் அத்தனையும் காக்கும் கருப்பன். மேலாளர் கீழாளர் பேதங்கள் இல்லாது மெய்யாள வந்த கருப்பன். முன்னோடி சப்பாணி இருவரையும் கொண்டிந்த உலகாள வந்த கருப்பன். முன்னோடி சப்பாணி இருவரையும் கொண்டிந்த உலகாள வந்த கருப்பன். புளிய மரத்தடியில் வளர் பெரிய கருப்பன் இவன் கோவில் கொண்டாடு மனமே. புண்ணிய தீர்த்தமும் புளிய இலையுமே பெற்றிட்டால் புகழோடு வாழ்வு வருமே. புளிய மரத்தடியில் வளர் பெரிய கருப்பன் இவன் கோவில் கொண்டாடு மனமே. புண்ணிய தீர்த்தமும் புலி இலையும் வெட்டிட்டால் புகழோடு வாழ்வு வருமே. கரியதொரு மீசையும் கையிலொரு அரிவாளும் கருப்பு நிற பட்டும் உடையான். கரியதொரு மீசையும் கையிலொரு அரிவாளும் கருப்பு நிற பட்டும் உடையான். காலினில் சலங்கையுடன் காணக்கண் கூசவே குதிரை மேல் ஏறி வருவான். காலினில் சலங்கையுடன் காணக்கண் கூசவே குதிரை மேல் ஏறி வருவான். ஏவல் பிணி சூனியம் எவர் செய்ய வந்தாலும் இயலாது கருப்பனிடமே. ஏவல் பிணி சூனியம் எவர் செய்ய வந்தாலும் இயலாது கருப்பனிடமே. எது வந்தாலும் போனாலும் கருப்பண்ணன் கருப்பனையால் எல்லாமும் நலமாகுமே. எது வந்தாலும் போனாலும் கருப்பண்ணன் கருணையால் எல்லாமும் நலமாகுமே. கருப்பண்ணன் வாழுகின்ற ராங்கிய பதி என்றும் கைலாசம் போலிருக்கும். கருப்பண்ணன் வாழுகின்ற ராங்கிய பதி என்றும் கைலாசம் போலிருக்கும். கொண்டாடு கொண்டாடு பெரிய கருப்பண்ணனை குறையாத செல்வம் மிகுமே. கொண்டாடு கொண்டாடு பெரிய கருப்பண்ணனை குறையாத செல்வம் மிகுமே. அழகா.